போங்க, முன்னாடி போங்க. இது ஒட்டகமா?
எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா?
கிளீனிங் எல்லாம் முடிச்சாச்சு. இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு நைட் டிஃபன் ஆரம்பிக்க வேண்டியதான்.
கொஞ்சம் தண்ணி, அதில் சீரகம்.
இது இளம் சூட்டில் வேக வைக்கணும். உங்கள் எல்லாம் ஒன்று
சமையல் கம கம கமா கம கம கமா. அடே, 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 பொரியுது, பொரியுது.
அவ்வளோதான் பாரு, எவ்வளோ பெருசாக பொரியுது பாரு.
ஆஹா ஆஹா, எவ்வளோ அழகா வந்து.
இல்லையா? பெருசு. அதான் எண்ணெய் கம்மியான சூட்டில் வச்சு பொரிக்கணும்.
ஆ அப்படியா?
ம், பாரு எவ்வளோ பெருசாக இருக்குது பாரு.
சரி. ம்.
மழை வந்துருச்சா? வாரியா? ஆ. தயிரெல்லாம் ஊற்றல.
நான் தேவனை நோக்கி என் சித்தத்தை செய்ய விரும்புகிறேன், என் சத்தத்தை தேவனிடத்தில் ஒப்புவித்தேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். ஓகே. நல்ல அம்மா, நல்ல அப்பா. எடுக்க போங்க, முன்னாடி போங்க. ஏ ஒட்டகமா?
முருங்கைக்காய் கிடக்குதா?
உங்க முருங்கையா? அங்க வாழை மரமே சரிஞ்சிருச்சுன்னாங்களே.
செடி ஒன்று ரெண்டு கிடக்க பறிச்சு தின்னுட்டு போட்டுன்னு விட்டேன் நான். ம்.
என்னப்பா மழை வீட்டுக்கு வருது? ஓ செம மழை, வெயில் அடிக்குது, மழையும் பெய்யுது.
வெயில் அடிக்குதா?
ஆமா.
ஏன் ஆச்சரியமா இருக்குது.
இல்ல வெயில் அடிக்குது, மழையும் பெய்யுது.
ஆமாம். ஆ.
வெயில் அடிக்குதா? இங்க வெயில் அடிக்குதா?
ம்.
வெயில் அடிக்குதா? மழை பாருங்க, மழை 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 அடிச்சுட்டே வெயில். எடுக்கலையாப்பா?
ம்ஹும்.
மழை பெய்யுதுன்னு அம்மா கால் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்.
நல்லா ஜோரா பெய்யுதா?
ஆமா, எடுக்க மாட்டாங்கப்பா, வந்துருவாங்க.
ஓகே, வச்சாட்டா?
ம்.
அவர் வீடியோ எடுத்துட்டா.
நல்ல மழை பெஞ்சிட்டு போயிட்டு. உங்களுக்காக இந்த அப்பா எவ்வளோ நேரம் ஃபோன் அடிச்சாங்க தெரியுமா?
என்ன என் ஹஸ்பண்ட் என்ன நினச்சா நீ? ஒரு நிமிஷம் கரெக்டாக 20 நிமிஷம் தான் ஒரு இடத்துக்கு இந்த இடத்துக்கு போனால் இது இவ்வளோ டைம் தான். இதுக்கு மேலே இருந்தால் எங்கே போனாலும் பாப்பா விழுந்துட்டாலோ என்னமோ வண்டியில் போகும்போது, அதான் பயம்தான் தெரிஞ்சுக்க.
எங்கம்மா போறோம்?
நம்ம தங்க ஆஸ்பத்திரிக்கும் பாரதிபுரத்துக்கு நடுவில் மதுரப்பாய் கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் ஒரு தோப்பு இருக்குது.
ஆ ஆ ஆ ஓ அங்கேயா?
அதில் தான் உட்காந்துருக்குறாங்க.
எங்க அம்மா காலையிலயே ஒரு மார்க்கெட் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க, பாப்போம்.
இந்த மார்க்கெட் வந்துட்டு சண்டே மட்டும்தான் இருக்கும்ன்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் ஒரு ஸ்பெசிஃபிக் டைம்குள்ளே.
ம் இருக்காங்க.
எங்கே இருக்கு?
பிரியாணிலாம் வேணும்ன்ட்டு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு 9 மணிக்கெல்லாம் அவங்க செஞ்சு கொடுத்துட்றாங்க.
குடிக்கணுமா?
நீங்க தான் குடி.
குடி, பொறுமையாக குடி.
நல்லாதான் இருக்கு.
குடி. இது எப்படி இவ்வளோ முட்டை விட போகும்? இவ்வளோ முட்டை இதா காடை முட்டை. ம், இது மூணு எடுத்துக்கோ.
ஏ வச்ச முட்டை காலி இருந்தாச்சு.
சண்டே காலையிலே வந்துட்டிங்கன்னா ஆர்கானிக்காக சில பொருள் வாங்கிக்கலாம். அதை தாண்டி ஆரோக்கியமான உணவும் காலையிலே சாப்பிட்றலாம். நானும் அம்மாவும் ஃபர்ஸ்ட் டைம் இது வந்து கேள்விப்பட்டு நாங்கள் இங்கே வந்தோம். இதுக்கு முன்னாடி இங்கே இருந்துச்சான்னு கூட தெரியாது. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்தோம். வந்திருக்கப்போ எது நம்மளுக்கு எது யூனிக்காக இருக்கோ அதை மட்டும் பர்ச்சேஸ் பண்ணலான்ட்டு நாங்கள் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் சில ஃபுட்டும் நாங்கள் ட்ரை பண்ணியிருந்தோம்.
சாப்பிடுவோம். ரெண்டு நாள் வீட்டில் எல்லாருக்கும் போர் அடிக்கும்.
அப்படியா?
ஆமாம்.
எனக்காக வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஆ, உனக்காக தான் 150 ரூபா பழம்.
150 ரூபா.
150 ரூபா.
கவுனி அரிசி.
மீன்
சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா ரெண்டு பேரும்?
ம் ம்.
வந்துட்டோம்.
ஓகே, இப்போ நான் அப்பாவுக்கு ஒன்று காட்ட போறேன். நாங்கள் இன்னைக்கு வாங்கிட்டு வந்தது. அப்பா இது பாருங்க, இது என்னதுன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க, அது என்னதுன்னு.
ம். இதா?
ஆமா,
சாவக்குழி
இது என்னன்னே தெரியல எனக்கு.
கோழி.
அது கோழிப்பா. இப்போ நாங்கள் போனோம்ல, இதுனா மூக்கு வாய் இதெல்லாம்
கோழியா? ம் ம்
பார்த்து விசிறதுங்க.
கை கால்லாம் இருக்குல்ல, அதெல்லாமே கொஞ்சம் நிறைய ஒர்க் இருந்தது.
ஆ
30 ரூபாய்க்கு ஒர்த்தா கொஞ்சம்.
ஓகே.
மற்றதெல்லாம் சும்மா பொம்மையாக இருந்ததா, அதனால இது ஞாபகத்தமா நல்லா இருக்குல்ல?
ம். ஓஹோ, நல்லா இருக்கு,
பார்த்து விசிறது இல்லைப்பா.
ம், ஆமாம், அழகாக இருக்குதுல்ல.
சூப்பராக இருக்கு. எவ்வளவு?
இது 30 ருபீஸ்.
சரி, ரைட், வச்சுக்கோ.
இது அழகாக இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்தது.
ஓகே.
இதுக்கான பிளேஸ் இந்த இடம். இது பார்க்க பார்க்க அழகாக இருக்கும். இங்கே இரு நீ.
என்ன?
இது மட்டும் இதுங்க, இது மட்டும் இதுங்க.
ம். இதா?
ஆமாம், அது மட்டும் இதுங்க. ஒன்றுமே வரல தானே?
தண்ணி ஊற்றினா அது வேறு சவுண்ட் வரும்.
அது தண்ணி ஊற்றுனா இந்த குருவி வந்து கத்தும்.
ம்
ஆமாம், இப்படி இல்லைங்க, நான் தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் வரட்டா? இது தண்ணி ஃபில் பண்ணியாச்சு. இப்போ அம்மா ஊற்ற போகிறாங்க. நல்லா ஊதுங்க. நான் என்ன தெரியுமா நினச்சேன், நாங்கள் வந்து ஒரு மோர் குடித்தோம்.
ம்
என்னதுமா, முருங்கைப்பால், முருங்கைப்பூவில் ஒரு இது குடித்தோம்ல, அப்போ இந்த சத்தம் வந்துச்சு.
ம். பால். ம் ம்
அப்போ இது என்னடா ரேடியோ மாதிரி போட்டு வச்சிருக்கிறான் இங்கே வந்து அப்படின்ட்டு நினச்சேன்.
ம்
அப்புறமா போயிட்டு டாய்ஸில் பார்க்குறப்பதான் இது
ம்.
இது என்னது?
கிடைச்சதுப்பா. சூப்பராக இருக்குல்ல? இப்போ நீங்கள் ஊற்றி பாருங்க.
இது
பசலிக்கீரைம்மா.
இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இது எவ்வளோக்கு வாங்கினோம்? 50 ரூபா, 50 ருபீஸ் தான்.
50 ரூபா.
இது வர்த்து தான்.
இது பசலிக்கீரை.
இது என்னது? இப்போ நம்ம வந்து மேக்கப் பண்ணிட்டு ஃபேன் இல்லைன்னா
பிரிக்கவா?
இது எப்படி தெரியுமா விரிக்கணும்?
ம்.
இப்படி விரிங்க, குயின் விரிச்ச மாதிரி.
ஓ ஓ, இது என்னது?
இது என்ன தெரியுமா? விசிறுங்க.
விசிறியா?
ஆமா விசிறுங்க.
மயில் வால் விரிக்கும்ல, அந்த மாதிரி இருக்குதா?
நல்லா இருக்கு.
அப்படி சொல்லுங்க.
வருதா? காத்து வருதா?
காற்று வருது.
இது ஒன்று சொல்லலாம். அப்படி இல்லை, இப்படி காத்து சுறதுக்கு குயின்லாம் அழகா இப்படி இந்த துணியில செஞ்ச மாதிரிலாம் வச்சு டிசைனாக பண்ணுவாங்களா, குயின்ஸ்லாம் யூஸ் பண்றது.
ம்.
அதுதான் இந்த ஷீபா குயின் வாங்கியிருக்கா.
ஓகே.
இது வந்துட்டு அதே இடத்துல தான் வாங்கினோம். இது வந்து யானை அரிசியா இது சொன்னாங்க, இதுவும் சம்திங் ஒரு அரிசி சொன்னாங்க, எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ டேஸ்டிங் கொடுப்போம் அப்பாக்கு. அப்பா இருந்தாங்க சாப்பிட்டு பாருங்க.
ம்.
அதில் ரெண்டு வகை இருக்குது. இப்போ சாப்பிட்றது எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கா?
காரமாக இருக்கா இல்லை இனிப்பா?
இதெல்லாம் கரெக்டாக இருக்கு.
காரமாக இருக்கு லைட்டாக. ஆமாம் தானே?
ம்.
அதே ரைட் சைடு எடுங்க. ஆ அதுதான், அதை எடுங்க. இது சாப்பிட்டு பாருங்க.
இனிப்பாக இருக்குது.
ஆமாம், அதுதான் ஏதோ யானை அரிசி.
அது கொஞ்சம் காரமாக இருக்குது.
அதுதான் சொன்னேன், கொஞ்சம் காரம் கொஞ்சம் இனிப்பு. எப்படி 100 100 கிராம் வாங்கினோம்.
ஆமாம், நல்லா இருக்கா?
நல்லா இருக்குல்ல?
ம்.
ம்.
இது 100 கிராம்.
எது 70 ரூபா?
இது மூங்கில் அரிசியில் செஞ்சதான்.
இது 70 ரூபாவா? இது 70. இது
இது வந்து 60 ரூபா.
என்னப்பா?
சூப்பராக இருக்கு.
நாங்கள் சாப்பிட்டு பார்த்து தான் வாங்கினோமே. வா, அங்கே உங்களுக்கு ஏற்ற ஐட்டம் என்ன வாங்குனீங்கன்னு பார்ப்போமா?
நான்
ஃபஸ்ட்டு இது பார்ப்போம். இது என்னது?
எள்ளு
எடுத்து காமிங்க.
எள்ளு
எள்ளு. ஆ, எவ்வளோ?
இது 90 ரூபா அரை கிலோ.
அரை கிலோ 90. இது என்னது?
இது ஒரு வரலாறே இருக்குது, சொல்கிறேன்.
என்ன வரலாறு?
எனக்கு 13 வயசில் எங்கள் வீட்டில் இது வந்து அரிசி,
ம். இது என்னது ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க. அரிசி. என்ன அரிசி?
சம்பா அரிசி. மாப்பிள்ளை இங்கே தருமபுரியில் இது மாப்பிள்ளை சம்பாங்கிறாங்க.
ம். ம்.
சம்பா அரிசி. நான் 13 வயசில் எங்களுக்கு வயல் உண்டு.
ம்.
வயலில் நாங்கள் நெல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நெல் எடுத்து வரும்போது உரலை போட்டு குத்துவோம், ஆசைப்பட்டு குத்துவோம்.
ம். அப்படியா? சரி. நல்லா. இது என்ன கலர் இப்படி தானா?
ம் ஆ இது சொல்கிறேன்.
இல்லை இது தோல் மாதிரி ஏதாவது உரிக்கணுமா?
இல்லை இல்லை, தொலி உண்டு. இது தொலின்னு உண்டு.
தோலி உண்டா?
தொலியை நீக்கிட்டு இது வந்து சகப்பாக இருக்கு இல்லையா, இது மேலாடை.
ம். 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 சரி, ஓகே.
இப்போ இதை ரெண்டாவது உரலை குத்தும்போது இந்த சகப்பாக வர்றது பேர் தவிடு.
ம். ம்.
இந்த தவிடை வந்து நம்ம தேங்காய் கருப்பட்டி எல்லாம் போட்டு இடித்து சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ம். அப்படியா?
ம்.
இது எவ்வளோ இங்கே?
இது இது 100 ரூபா கிலோ, 100 ரூபா.
எவ்வளோ கிலோ? ஒரு கிலோ 100 ரூபாய்க்கு வாங்குனீங்களா? ஒரு கிலோ வாங்குனீங்களா?
ஆமாம், ஒரு கிலோ 100 ரூபா.
சரி, உங்கள் கண்ணில் என்னது?
அது கட்டி மக்கட்டு கண்ணு கட்டி மாதிரி இருக்குது.
அந்த பக்கம் ஏன் இப்படி ரெண்டு பக்கமும் வந்திருக்கு?
இந்த பக்கமும் வந்துருக்குது இப்போ. தெரியல, ரெண்டு பக்கம் இல்லை, மூணு பக்கம் இருக்குது.
அப்படியா? சரி, அப்புறம் கொஞ்சம் மாம்பழம் வாங்கியிருக்கோம்.
என்ன
அப்புறம் இன்னைக்கு சிக்கன் பிரியாணி. மாம்பழம் எவ்வளோமா? இவ்வளோண்டு தான் இருக்கு.
எவ்வளோ மாம்பழம்? எவ்வளோ?
மாம்பழம் 50 ரூபா கிலோ.
அப்படியா?
3 கிலோ வாங்கினேன்.
அப்பா நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்குது.
அடியா?
இந்த அரிசி இன்னொருக்கா காட்டு.
ம்
இந்த அரிசியை பார்த்து தான் எனக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு.
ம் அதான் 10 டைம் யோசிச்சு வாங்குனீங்களா?
30 தருமபுரிக்கு மேரேஜ் ஆகி வரும்போது எங்கள் அப்பா அம்மா இருக்காங்க. எனக்கு போகும்போதெல்லாம் அரிசி இதுதான் எங்கள் வீட்டில் நெல் உண்டு இல்லையா, இந்த அரிசி தான் எனக்கு குத்தி திறந்து விடுவாங்க. 20 கிலோ 30 கிலோன்னு நான் வீட்டுக்கு கொண்டு வருவேன் நான். அது எனக்கு இப்போ மறக்க முடியல. இதை பார்த்தோன்னு எனக்கு ஷீபா பிறந்த பிறகு தான் எங்கள் அப்பா அம்மாவை ஞாபகம் மறந்து இருக்கிறேன்.